இனாகரல் டே என்று டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமால் துவங்கி வைக்கப்பட்டு இன்று இருபத்தி மூன்று வருடங்கள் கடந்து பப்ளிக் சர்வீஸில் நம்ம அடியெடுத்து வச்சுருக்கோம்.
And I, I call upon Doctor Radha Rajagopal to honor him with the shawl.
என்னோடய தாய் வீட்டில் பேசுகிறது, எங்கள் வீட்டில் நான் பேசுகிறதுக்கு ரொம்ப கூச்சப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. போன வருஷம் இந்த மீட்டிங்கில் நானே எம்சி கூட பண்ணேன். இந்த வருஷம் என்னுடைய உ- உடல்நிலை நல்லா இல்லாததுனால I did not venture into it. எப்பவும் ஒரே ஒரு வார்த்தை நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன், புற்றுநோய் தொற்று நோய் அல்ல. தயவுசெய்து அதை மனசில் வச்சுக்கோங்க. நிறைய பேர் இப்போ எங்ககிட்ட cancer பேஷண்ட் வந்தாங்கன்னா முதல் கேள்வி எங்களை கேட்குறது, அவரை தொடலாமா, அவருக்கு ரேடியேஷன் கொடுத்தா குழந்தைங்க அவர்கிட்ட போகலாமா? எப்படி வந்து ஒரு காலத்தில் இந்த தொழுநோயாளியை வந்து ஒதுக்கி வச்சாங்களோ அந்த மாதிரி தீண்டத்தகாத ஒருத்தராக cancer பேஷண்ட்டை பார்க்குறாங்க. அது கூடாது. ஏன்னா எந்த காரணத்தை கொண்டாலும் ஒருத்தருக்கு இருக்க கேன்சரை கட் பண்ணி எடுத்து வச்சா கூட வராது. நம்ம பாடி அதை ரிஜெக்ட் பண்ணிடும், அதை அழிச்சிடும். கிட்னியே ஒத்துக்க மாட்டேங்குது, கேன்சரை ஒத்துக்க போகிறது, எதுவுமே ஆகாது. cancer எப்படி வருது அப்படின்றதுக்கு நம்ம dr vijayaraghavan ஒரு கதை மாதிரி சொல்லுவார். நம்ம உடம்புல வந்து எவ்வளவு செல் இருக்குது அப்படின்றத யாரான ஒருத்தர் இமேஜின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இமேஜினே பண்ண முடியாது. வானத்தில் இருக்கக்கூடிய விண்மீன்களை விட அதிகமாக இருக்குது, நட்சத்திரங்களை விட அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு சென்டிமீட்டர் கையில் வரைஞ்சிங்கன்னா அதுக்குள்ளே ஒரு பில்லியன் செல், ஒரு செல்லோட சைஸ் அவ்வளோதான். ஒரு பில்லியனில் ஒன்று செல்ஸ் வந்து ஒரு சென்டிமீட்டருக்குள்ளே உட்காருது. அதுதான் நம்ம பாடி செல்லுடைய சைஸ். புற்றுநோய் உருவாகும் போது அந்த மாதிரி ஒரு செல்லில் தான் உருவாகுது. இது ஏன் உருவாகுது அப்படின்னு சொன்னால் இதுவும் இயற்கை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தோல் இருக்கு இல்லையா, இந்த தோல் வந்து நம்ம உரிக்கிறோமா தெரியுமா? எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை உரிக்கிறோம்னு யாரான ஒருத்தர் சொல்ல முடியுமா? பாம்பெல்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை தான் தோல் உரிக்கும். ஆனால் மனிதன் நித்தியம் எவ்ரி டே ஒருத்தரை ஒரு நல்ல அழுக்கே இல்லாத ரூமில் எந்த விதமான அழுக்கும் உள்ளே வர முடியாமல் வச்சு போட்டி வச்சா அடுத்த நாள் காலை முழுக்க தோல் முழுக்க அழுக்காக இருக்கும். ஏன்னா செத்து போன cells, trillions and trillions of cells. அப்போது இந்த மாதிரி ஒரு உற்பத்தி கூடாரம் நம்ம நம்மளுடைய ரத்தம் வந்து பிளேட்லெட்ஸ் வந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை உற்பத்தி ஆகுது, வெள்ளணுக்கள் அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை உற்பத்தி ஆகுது, சிவப்பணுக்கள் நூற்றி இருபது நாளைக்கு ஒரு தடவை உற்பத்தி ஆகுது. இது எல்லாத்தையும் விட அதிவேகமாக நம்ம வாய்க்குள்ளே வர வச்சு பார்த்தா வழவழன்னு இருக்கும். அது பேர் மியூக்கஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மியூக்கஸ் வந்து வாயிலேருந்து ஆரம்பித்து மோஷன் போகிற இடம் மட்டும், மூக்கிலேருந்து ஆரம்பித்து நுரையீரல் முழுக்க இருக்குது. இது ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை உற்பத்தி ஆகுது.
Six hours. நம்ம ஏற்கனவே கணக்கு சொல்லிட்டோம், ஒரு சென்டிமீட்டரில் ஒரு பில்லியன் செல். அப்போது எப்பேற்பட்ட உற்பத்தி, எந்த ஒரு ஃபேக்ட்ரி மே நீங்கள் யாருக்கா யாரான ஒருத்தர் ஒரு ஃபேக்ட்ரிக்கு உற்பத்தி பண்ணுற இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு ஆயிரம் பொருள் உற்பத்தி பண்ணுற இடத்துல மூணு பொருள் டிஃபெக்டிவ் இருக்கும். அதுக்கு தான் குவாலிட்டி கண்ட்ரோலு, அது இது லாஸ்ட்டாக டப்பாவில் போட்டு போய் ஃபேக்ட்ரி செகண்ட்ஸ் வாங்குவோம், சின்னதாக ஒரு கீறல் வந்துடும். ஸோ இப்போது நம்ம உடம்பு உற்பத்தியில் கோளாறு வரும், வராமல் இருக்காது. நார்மலாகவே கொஞ்சம் கோளாறு வரும். அதுக்கு தான் உடம்புல சாக்ரோபேஜஸ், மேக்ரோபேஜஸ்ன்னு நிறையா இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நிறையா செல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி தப்பாக உற்பத்தி ஆன செல்லெல்லாம் ரிஜெக்ட் பண்ணும் பாடி, அதெல்லாம் சாப்பிட்டுடும். ஆனால் ஒருத்தருக்கு ஒரு வைரஸ் ஃபீவர் வருதுன்னா இந்த டிமாண்டே வர்சஸ் ரேஷியோ வந்து மாறி போயிடும். அப்போ வந்து இந்த டிஃபெக்டிவ் செல் தங்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வரும். அவர் சிகரெட்டு சேர்த்து பிடிக்கிறாருன்னா இந்த டிஃபெக்டிவ் செல்லோடைய ரேட் இன்னும் அதிகமாகிடும். தண்ணியை சேர்த்து அடிப்பார்னா இந்த டிஃபெக்டிவ் செல்லோட ரேட் இன்னும் அதிகமாகிடும். ஒரு பொல்யூட்டட் என்வாயர்மெண்ட்டில் இருக்காருன்னா அதோட அந்த ரேட் இன்னொன்னும் அதிகமாகிடும். இப்போ இந்த மாதிரி பல்வேறு காரணிகள் சேரும்போது ஏற்கனவே ஒரு தாத்தாக்கு தாத்தா எள்ளு தாத்தா அவருக்கு ஒரு வைரஸ் ஃபீவர் வந்து அந்த வைரஸ் போய் அவரோட டிஎன்ஏல உட்காந்துருக்கும். இது போய் அதை ட்ரிகர் பண்ணிடுச்சுன்னா அதே கேன்சராக மாறிடும். ஸோ பல காரணங்கள். எல்லாரும் எனக்கு ஏன் cancer வந்துச்சு? ஏன்னா ஒரு cancer பேஷண்ட் வந்த உடனே ஒரு பெரிய டிப்ரெஷனே, நான் பாவமே பண்ணதில்லை, நான் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறேன், ஒருத்தருக்கும் கெடுதல் பண்ணதில்லை, என் லைஃப்பில் நான் எறும்பு கூட தீங்கு நினச்சதில்லை, எனக்கு ஏன் cancer வந்துச்சு? இந்த கேள்வி தான் பெரிய கேள்வி. ஃபார்ச்சுனேட்லி நம்ம இந்தியாவில் உட்காந்து நாங்கள்லாம் பேசும்போது இந்த ஜென்மத்தில் பாவம் பண்ணலைன்னா போன ஜென்மத்தில் பண்ணிருப்பேன் சொல்லிடலாம், அது ஈஸியாக போயிடும். இது போன ஜென்ம பாவம் இல்லை, முப்பாட்டம் காலத்தில் வந்த ப்ராப்ளம் நமக்கு தெரியல, நம்ம கண்ணுக்கு தெரியாத காரணிகள் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் cancer வருதுன்றது ஒரு அறுபது எழுபது வயசு மேலே வருதுன்னா அது நியதி. அமெரிக்காவில் மெக்சிகோ மாகாணத்தில் ஒரு லட்சம் பேர் நார்மலாக இறந்து போனவங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, அட்டாப்சி பண்ணாங்க. அந்த ஒரு லட்சம் பேரில் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு cancer இருந்தது. அவங்க வாழ்நாளில் அவங்க கேன்சர்னு வரல. cancer செல் உற்பத்தி ஆச்சு இருக்குது, ஆனால் அது கேன்சராக மாறலை. ஒருத்தருக்கு cancer செல் உற்பத்தி ஆகும், ஆனால் cancer வியாதி ஆகாமல் போகலாம். நம்ம இந்த மாதிரி பலவிதமான விஷயம் இருக்கும்போது நான் ஒரு முக்கியமான தகவல் சொன்னேன். ஒரு cancer ஒரு பர்சனுக்கு உருவாகிறதுக்கு குறைஞ்சபட்சம் மூணு வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் தேவை. ஏன் அவ்வளோ நாள் தேவைன்னா நம்ம சிம்பிள் கணக்கு தான். நம்ம என்ன சொன்னோம், ஒரு cell one in a billion, அது ஒரு சென்டிமீட்டர் ஆகணும்னா ஒரு பில்லியன் செல் உருவாகணும். cancer ஒரு செல்லில் தான் உருவாகுது. அந்த ஒரு செல் ரெண்டு மடங்காக நார்மலாக பதினஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆகும். ஸோ அது ஒரு சென்டிமீட்டர் ஆகிறதுக்கு குறைஞ்சபட்ச டைமே மூணு வருஷம் நான் அஞ்சு வருஷம் ஆகும் மினிமம். நிறைய இடங்கள்ல ஒரு சென்டிமீட்டர் இருந்தால் கூட கண்ணில் தெரியாது. தோலில் இருந்தால் ஒரு சென்டிமீட்டர் தெரிஞ்சு போயிடலாம். வயிற்றுக்குள்ளே இருந்தால் அந்த ஒரு சென்டிமீட்டர் எந்த ஸ்கேன்லேயும் தெரியாது. அது எங்கேயோ போய் மூலையில் ஒட்டினா சுத்தமாக தெரியாது. ஸோ அதனால் ஒருத்தருக்கு cancer உருவாகி அது வியாதியாக வெளியில் தென்படுறதுக்கு முன்னாடி அதை கண்டுபிடிச்சா வியாதியாக வந்து சிம்டம் வரும்போது வைத்தியம் பண்ணுற மாதிரி வைத்தியம் தேவையில்லை, ராஜ வைத்தியம் தேவையில்லை, பயம் தேவையில்லை, செலவு தேவையில்லை. ஸோ இது ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறதுனா இதை தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த செல்லு கேன்சராக மாறுது, cancer ஆகி அது பரவக்கூடிய கேன்சராக மாறுறது, அதுக்கப்புறம் பரவுறது. இதெல்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி அதை போய் திருடன் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அவனை பிடிச்சிட்டோன்னா திருட முடியுமா? அதுதான் cancer screening. ஒரு கனவு, எங்கள் ஆசிரியர் டாக்டர் விஜயராகவனோட கனவு cancer ஃப்ரீ சொசைட்டி. நம்ம எல்லாரும் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணி ஒரு cancer ஃப்ரீ சொசைட்டி உருவாக்குறதுக்கு மேன்மேலும் பல பேரை இந்த கேம்புக்கு கூட்டு வந்து பயன்படுற மாதிரியும் இது மாதிரி பல கேம்ப் நடக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி வேண்டிட்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.